ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அங்கே சுந்தர்னு ஒரு பையன் இருந்தான். அவ ரொம்ப தைரியமானவன். அது மட்டுமில்லாம நிறைய கனவுகள் உள்ளவன். அவனோட கிராமத்து மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்தாங்க. அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய மலை இருந்தது. அந்த மலைக்கு மேல ஒரு மர்மமான குகை இருந்ததா மக்கள் பேசிக்கிட்டாங்க. யாருமே அந்த குகைக்குள்ள போனது இல்ல. ஏன்னா அந்த குகைக்குள்ள ஒரு மாய சக்தி இருக்குன்னு நம்புனாங்க. ஒரு நாள் கிராமத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்தது. எங்கிருந்தோ வந்த ஒரு பெரிய புயல் கிராமத்து வீடுகளை எல்லாம் நாசமாக்கி பயிர்களை அழிச்சுது. மக்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இத பார்த்த சுந்தர் கிராமத்தை காப்பாத்தணும்னு முடிவு செஞ்சான். அந்த குகைக்குள்ள இருக்கிற மாய சக்தியால கிராமத்தை காப்பாத்த முடியும்னு நம்புனான். அவன் துணிச்சலா அந்த குகைக்குள்ள போக முடிவு செஞ்சான். குகைக்குள்ள போன சுந்தர் நிறைய சவால்களை எதிர்கொண்டான். பயங்கரமான விலங்குகள், இருட்டு, ஆபத்தான பாதைகள்னு எல்லாவற்றையும் கடந்து போனான். அவனுக்குள்ள இருந்த தைரியமும் கிராமத்து மக்கள் மேல இருந்த